தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட திமுக அப்படின்னு தான் இந்த காணொலிக்கு தலைப்பு வைக்கணும். ஏன்னா ஒரு விழா ஒன்று நடத்துறாங்க பாருங்க, இந்த விழாவுக்கு ஒரு அஜெண்டாவை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே செட் பண்றாங்க. என்னன்னா, பாருங்க தம்பி, நாங்க வந்து அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், உங்க கூட்டம் ரசிகர் கூட்டம், உங்களுக்கு போட்டியா நாங்க ஒரு கூட்டம் நடத்தி காட்டுறோம், அதுல எப்படி நாங்க அரசியல் படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்றத காட்டுறோம் பாருங்க அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, அதாவது திருச்சி நம்ம விஜய் அண்ணா மீட்டிங் நடத்தினார் இல்லையா, திருச்சியில முதல் மக்கள் சந்திப்பு பரப்புரை, அந்த பரப்புரை அப்பவே ஒரு அறிக்கை வாயிலா மடல் வாயிலா வந்து முதலமைச்சர் தெரிவிச்சிருந்தாரு. உங்களுடைய கூட்டம் எல்லாம் வந்து கொள்கை இல்லாத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், அப்புறம் வந்து என்னவோ வசனங்கள்லாம் போட்டு அவருடைய பயத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. ஒரு வாரம் கழிச்சு அண்ணன் பத்து ரூபாய் பாலாஜி இருக்காருல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னாள் அமைச்சர், அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்து கரூர்ல நீ நடத்துப்பா, சிறப்பா நடக்கணும், மாநாடு மாதிரி நடக்கணும், பெரிய ஒரு பயங்கரமா நடக்கணும். ஏன் இவ்வளவு பயங்கரமா ஏன் நடத்தணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு சொன்ன பதில் என்னன்னா, விஜயை விட மாஸ் காட்டிடணும், கூட்டத்தை காட்டி பிரமிக்க வச்சிட்டாப்ல, பயமுறுத்திட்டாப்ல. ஏன்னா மாநாடு விக்கிரவாண்டியில போட்டாரு, எப்பா முதல் மாநாடு அப்படிதான் கூட்டம் வரும், இன்னொரு மாநாடு எல்லாம் போடவே முடியாதுன்னாங்க. இன்னொரு மாநாட்டை போட்டு அதோட மாஸ் காட்டிட்டாப்ல. இருநூத்தி பத்து ஏக்கர்ல ஒரு மாநாடு, அந்த இருநூத்தி பத்து ஏக்கர்ல வந்து மக்கள் தலைகளா வந்து குவிஞ்சது. அது மட்டும் இல்லாம மக்கள் சந்திப்பு பண்றேன்னு சொல்லிட்டு திருச்சியில வந்து அவ்வளவு கூட்டம், அரியலூர் போனா அங்க அவ்வளவு கூட்டம், குன்னத்துல போனா அங்க அவ்வளவு கூட்டம், பெரம்பலூர்ல விடிய விடிய உக்காந்துகிட்டு இருக்காங்க. நடுராத்திரி ஒன்றரை மணிக்கு அவர் வரலன்னு சொன்னாலும் போகாம அடம் பிடிக்கிறாங்க, பார்த்துட்டு தான் போவோன்ட்டு. இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை வந்து பார்த்ததுல இருந்து தூக்கத்தை கலைத்த திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் அங்க மக்கள் பிரச்சாரத்துல பேசின எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்த கையில புடிச்சுக்கிட்டாங்க, இந்த கூட்டம் பக்குவம் அடையாத கூட்டம், இந்த கூட்டம் ரசிகர் கூட்டம், இந்த கூட்டம் அரசியல் படுத்தப்படாத கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி அதை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம் பாருங்கடா, நாங்க தான் முன்னோடி, நாங்கெல்லாம் எழுபத்தஞ்சு வருஷ பாரம்பரிய பாரம்பரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டிக்கிற மாதிரி மடல்ல கொடுத்து அதுக்கேத்த மாதிரியே டெம்போ லாரி சொல்லுவாங்களே, டெம்போலாம் வச்சு கடத்திருக்கோம் பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி டெம்போவெல்லாம் வச்சு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வந்து ஆடு மாடுகளை கூட அந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது வண்டிகள்லன்னு சட்டம் இருக்கு. அஹ் பொதுமக்கள் இந்த மாதிரி வாகனங்கள்ல பயணம் பயணிக்க கூடாதுன்றது சட்டம் இருக்கு. சட்டம் எல்லாம் சாமானியனுக்கு தானே, ஆட்சியாளர்களுக்கு எங்க இருக்குது அப்படின்னு கேக்குறீங்களா? ரைட்டு தான் விடுங்க. அங்கிருந்து கூட்டிட்டு வந்து பேட்டி எடுக்கிறவங்க கிட்ட எல்லாம் பாத்தீங்களா, இந்த கூட்டம் கொள்கை கூட்டம் பரவாயில்லாம் எல்லாரும் அதே பேசுவாங்க, சொல்லி கொடுத்த மாதிரி ஒரே விஷயத்த பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, நாங்க பாருங்க ரொம்ப அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், நாங்கெல்லாம் பண்பான கூட்டம், நாங்கெல்லாம் ரொம்ப மெச்சூர்டான கூட்டம், எங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் வந்து அப்படியே ஊறி போச்சு, திராவிடம் எங்க ரத்தத்துல அப்படியே ஊறுது ஓடுது, திமுக குடும்பத்துக்காக எங்க உயிரை கொடுப்போம், நாங்க நாலு தலைமுறையா திமுகவுல இருக்கோம், நாங்கெல்லாம் ஒழுக்கமானவங்க கட்டுக்கோப்பானவங்க, இப்படி எல்லாம் வந்து பாக்குற பேசுற எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, தமிழக வெற்றிக்கழகம் தான் பிரச்சனை. இவ்வளவு கூட்டத்தை காட்டிட்டாரு, அவங்க வைத்தியர்ஸ்ல என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க வேற மக்கள் முன்னாடி என்னென்னவோ பேசி தொலைச்சு விட்டாரு, வாக்குறுதிகளை செய்யலன்ட்டாரு, பாய்சன் கட்சின்ட்டாரு, இதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியல. எதாவது ஒருத்தர் சமாளிக்கணும் வேணும், அவங்களே எடுத்து உருட்டினாங்க. இங்க வந்தவங்க எல்லாம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, ஓகே, தமிழக வெற்றி கழகத்துக்கு பயந்து தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இந்த மாதிரி வந்து கட்டுக்கோப்பா நம்ம கூட்டத்தை நடத்தி காட்டணும், இதை வச்சு நம்ம ஒரு அஜெண்டா செட் பண்ணுவோம், எப்படியோ வந்து விஜய்க்கு அடுத்தடுத்த கூட்டங்கள்லயும் இப்படிதான் கூட்டம் வந்து அலமோதும், அந்த கூட்டத்தால வந்து யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, மிலிட்ரியாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, போலீஸாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, தாவேக்காவாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரே ஒரு ஆள் விஜய் அண்ணாவால மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதையும் நாங்க இறங்க வண்டி ஊட்டி இறங்கக்கூடாதுன்னு சொல்லிடுவோம், கையை தூக்கி ஆட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவோம், வெளியே வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவோம், எல்லாத்தையும் சொல்லிடுவோம். அவரை வந்து கண்ட்ரோல் பண்ண உதவ மாட்டோம். இப்படி போட்டு அவரை வந்து லாக் பண்ணலாம் அப்படின்ற பிளான்லயும் இங்க என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, இந்த கூட்டத்தை நாங்க கண்ட்ரோல்டா காட்டி மக்கள் மத்தியில எப்படி போறாங்களாம், திமுக திமுக தான் பா பாருப்பா எவ்வளோ பொறுப்பா உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பிம்பத்தை கரெக்ட் பண்றதுக்கு வண்டி வச்சு ஆளை ஊர் ஊரா பொறுக்கி கொண்டு வந்து போட்டாங்க. பாவம், அந்த மக்களுக்கு சொன்ன பேச்சு காசாவது கரெக்டா கொடுக்கணும். கூட்டிட்டு வரும்போது ஒரு காசு சொல்லியிருக்காங்க, போகும்போது காசு சரியா கொடுக்கலன்னு ஒரே பிரச்சனை, அங்கங்க வீடியோஸ் எல்லாம் வருது. இதுல வேற ட்ரோன் ஷூட், திருச்சி மாநாடு காலையில அவர் ஏர்போர்ட்ல வந்து இறங்குனதுல இருந்து எல்லா இடத்துலயும் ட்ரோன் ஷூட் இருந்தது. ஃபுல்லா எல்லா மீடியாவும் லைவ் கவரேஜ் எடுத்தாங்க. எல்லா மீடியாஸும் ஏரியல் வியூ தான், ஃபுல் வியூ எடுத்தாங்க. திருச்சியில ஏரியல் வியூ, லாஸ்டா பெரம்பலூர் வரைக்கும் ஒரே ட்ரோன் ஷூட்டா இருந்தது. மொத்தம் அப்படியே மக்கள் தலையில வந்து அப்படியே மொத்தமா அப்படி காட்டுற மாதிரி ஃபுல் வியூ இருந்தது. ஆனா இந்த மாநாட்டுல அந்த மாதிரி ஒரு ஷூட் கிடையாது. இவங்க எடிட் பண்ணி ஏஐல போட்ட ஷூட்டிங் தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. மீடியால ட்ரோன் ஷூட் போகக்கூடாது, எவனாவது எங்கேயாவது ஒண்ணு கடிச்சிருந்தா அங்க போகக்கூடாது, எவனாவது எங்கேயாவது சரக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தா அங்க போகக்கூடாது, எவனாவது மூலையில உட்காந்து சீட்டா அடிச்சுட்டு இருப்பான், அந்த பக்கம் மீடியாக்காரன் நீ போன வெளுத்து போடும் அப்படின்னு இருந்தாங்க போல. இப்போ ஒரு நாள் கழிச்சு ஒன்னொன்னா வெளியே வருது. வாழைத்தாரை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காங்க, தொங்கிக்கிட்டு வாழைத்தாரை தொங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களை எல்லாம் மழை வந்தா சேரை தூக்கி தலையில வச்சுக்கிறீங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு மாதேசன் ஒரு மனுஷன் கேட்டுக்கிட்டே இருந்தாப்ல. அந்த மனுஷனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு மூணு நாள் ஆளை காணோம். கடைசியா பெருநாள் பெரியார் பிறந்த நாளுக்கு ஒரு ட்விட்டை போட்டு ஓடி இருக்காப்ல. இந்த பக்கமே இல்லை. என்னடா திமுகவிலையும் சேரை தூக்கி தலையில வச்சுருக்கிறீங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து அந்த ஆளுக்கு ஃபுல்லா கமெண்ட் போயிருக்கும் பொழுது இந்த பக்கமே வரல. அடுத்த சேனல் இன்டர்வியூல எதனா போட்டாங்கன்னா அந்த ஆள் கமெண்ட்ல ஃபுல்லா இதுதான் இருக்க போகுது. யோ தாவேக்காவை கேட்டியே, மழை பெஞ்சா அப்பவே சொன்னோமே, இயல்புடா மனித இயல்பு, மழை பெஞ்சா கையில இருக்கிறது எதையாவது தூக்கி தலையில வச்சு மறைக்கிறது மனித இயல்பு, தலையில மழை தண்ணி நேரா விழாம காப்பாத்துறது தான் மனித இயல்பு, நீ மனுஷனா இல்ல வேற ஏதாவதான்னு அன்னைக்கே கேட்டான். ரமேஷ்னு ஒரு ஆள் மனுஷன் உட்காந்து கேட்டான். அன்னைக்கு சிரிச்சுப்புட்டு நீங்க தற்கொலைகள், நீங்க அரசியல் படல, நீங்க உங்களுக்கு கொள்கை சித்தாந்தம் இல்லை, அப்படியே அப்படியே இவங்க எல்லாம் கொள்கைகள் அப்படியே ஊறி தலைத்தவர்கள். பார்த்தோமே, வாழை கொலையை திருடிட்டு போறதுதானே கொள்கை, கரெக்ட் தான். நீங்க வந்து என்னதான் சொன்னாலும் திமுகவுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் தான் பார்த்தோம். எப்படி கொள்ளையடிக்கிறது, இதுதான் திமுகவோட கொள்கை. அதை ரொம்ப கணக்கச்சிதமா செஞ்சிட்டு இருக்கேன் அங்க தொண்டை. கரை வேட்டி கட்டிட்டானா, திமுகவுடைய கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிட்டானாலே திருடுறதுக்கு ஃபுல் குவாலிஃபைடு ஒரு பர்சனா வந்து மாறிடுறான், கொத்தடிமையா மாறிடுறான். அவன் இங்க நாலு தலைமுறைக்கு ஜால்ரா அடிக்கணும், வாழ்க ஒழிக கோஷம் போடணும், கொடியை பிடிச்சி போராட்டம் பண்ணணும், இந்த மாதிரி வாழைத்தாரை இழுத்து தொங்கிக்கிட்டு இருக்கணும். இதுதான் உங்களுடைய கொள்கை. இன்னும் என்னன்னா, இந்த மாநாடு சூப்பர் ஹிட்டு பிரம்மாண்டமா பண்ணிட்டாருன்னு செந்தில் பாலாஜியை பாராட்டிட்டு இருந்தாரு. அதே கரூர் மண்ணுல சில வருடங்களுக்கு முன்னால அப்படின்னு பிளாஷ்பேக் போனோம்னா கன்றாவியா இருக்கும். அவ்வளவு கன்றாவியா ஒரு விமர்சனம் பண்ணி ஒரு மனுஷனை கட்சியை விட்டு கட்சி மாறின உடனே வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்செடுத்த மாதிரி இவங்க சொல்லுவாங்களே பிஜேபியை வாஷிங் மிஷின், அதே மாதிரிதான் திமுக வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சி எடுத்த செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கும் சுப்பீரியர், அல்டிமேட்டா துணை முதல்வர் முதல்வருக்கு அடுத்து இவர் தான் அப்படின்ற அளவுக்கு செல்ல பிள்ளையா மாறி விட்டார். அந்த அளவுக்கு. அதுவும் அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கொள்கை கும்பலுக்கு இந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணது யாரு தெரியல, செந்தில் பாலாஜியும் அவருடைய சகாவும், சகா இல்ல சகோ சகோதரர். பல நாளா வந்து சிபிஐ இடி நாடே தேடிட்டு இருந்ததுல தலைமறைவு தலைமறைவு தலைமறைவுன்னு இவர் வேற அவ்வளவு நாள் ஜெயில வேற இருந்தாரு. இவர் போய் திமுக வந்து காலில் வந்து கெஞ்சி கூத்தாடி இவரை காப்பாத்துறதுக்கு சமரசம் பேசிட்டு வர வரைக்கும் ஒரு தலைமறைவா இருக்க முடியும் அப்படின்னா இவர் தான். தலைமறைவாக இருந்த ஒருவர் இங்க வந்து ஒரு ஒரு மாநாடியே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற அளவுக்கு வெளிப்படையான ஒரு கட்சி. இவங்கதான் கொள்கை கொள்கை குன்றுகள். ஆஹ் இதுல வேற பேசுனது பூரா உருட்டு. இந்த பக்கம் சேரை தூக்கின்னு கிளம்பிடுச்சு ஒரு கூட்டம். மழை வந்த உடனே பிச்சுக்கிட்டு கிளம்பிடுச்சு. ஐயோன்னு கேட்டு வாசல் நின்று அடிச்சு உள்ள பத்துறானுங்க. உள்ள போயிரு, வெளியே போன அதுவும் சேர வார தூக்கிட்டு போற. அதுதான் நீ என்ன இவங்களாவது ஆர்வத்துல ஏறி நின்று சேர் உடைஞ்சுது. இவன் தூக்கிக்கிட்டு வீட்டுக்கே போறாயா, வாழைத்தார அறுத்து அறுத்து எடுத்துட்டு போறாயா. கட்சி கட்சி மானத்தை இப்படியா வாங்குவீங்க? யாராவது கேக்குறீங்களா? எவனாவது பேசுவானா? மானமுள்ள ஒரு திமுக காரன் இதை கேள்வி கேட்பானா? ஏன்டா அப்படி திருடுற, தலைமை தான் திருடுறதுன்னா நீ ஏன்டா திருடுற அப்படின்னு எவனாவது மானமுள்ள ஒருத்தன் இந்த செந்தில்வேல்லாம் உட்காந்து கத்திக்கிட்டே இருப்பாரு. அந்த மனுஷன் கண்ணுல இதெல்லாம் பட்டா தூக்குல தொங்கிடுவார் மனுஷன். மானஸ்தன் மானஸ்தன் அந்த ச்சே இப்படி பண்றீங்களாடா அப்படின்ற மாதிரிதான் ஒரு ஈவெண்ட் நடந்து முடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதுல இருந்து முப்பதாயிரம் பேர் வந்திருப்பாங்க ஃபர்ஸ்ட். அந்த முப்பதாயிரம் பேரை கொண்டு வர்றதுக்கு பல கோடி செலவு பண்ணிருக்காங்க. சுடிதாரு, வேட்டி, சேலை, சட்டை, பேண்ட்டு, ஸ்நாக்ஸு, பப்ஸு, ஒரு ரெண்டு பிஸ்கெட்டு, ரெண்டு ஸ்வீட்டு, வாட்டர் பாட்டிலு, அதுக்கு ஒரு டப்பா, ஒரு பை. உள்ள வச்சிருக்க ஐட்டத்தை விட இவனுக்கு கவர் பண்ண மேட்டர் தான் விலை அதிகம். இவ்வளோத்தையும் வச்சு எல்லா சேர்லையும் வச்சிங்களே, சேருக்கு ஆளை வச்சிங்களா? வந்தவன் பூரா ரெண்டு ரெண்டு பையா தூக்கிட்டு முன்னாடி போய் செட்டில் ஆயிட்டான். செட்டில் ஆனவன் எழுந்திருக்கவே இல்லை. உன் தலைவர் பேசினா எனக்கு என்ன, துணைத் தலைவர் பேசினா எனக்கு என்ன, முதல்வர் பேசினா எனக்கு என்ன, துணை முதல்வர் பேசினா எனக்கு என்ன அப்படின்னு மாதிரி ஜம்முன்னு உக்காந்துட்டாப்புல. ஒரு ஆரவாரம் கிடையாது. இந்த பக்கம் மாநாட்டுக்கும் சரி பிரச்சாரத்துக்கும் சரி, இவர் ரோட் ஷோ பண்ணக்கூடாது, கையாட்டக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, மோளை வைக்கக்கூடாது, எல்லையும் வைக்கக்கூடாது. ஆனா இவங்க மாநாட்டுக்கு மட்டும் எல்லாத்தையும் பண்ணலாம். அப்படியே மாநாட்டு திடலுக்கு நடுவுல பட்டாசு விடுறாங்க பூத்தொட்டி. அதுவும் பாருங்க, கரெக்டா மழை வந்து இவங்களுடைய போய்ஸ் எல்லாம் காட்டிடுச்சு.
எப்படி மழை வந்து இவங்க யாருங்கிறது தெளிவா காட்டிடுச்சு. வேக வேகமா முடிக்கிறாங்க. வே கடந்த நீங்க அந்த முப்பெரும் விழாவெல்லாம் பாருங்களேன், குறைஞ்சது நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் நடக்கும். எல்லாரும் பேசுவாங்க. மூத்த அமைச்சர், மூத்த எம்பி, பாராளுமன்றத்துடைய தலைவர் டி ஆர் பாலு போறாரு, நன்றி வணக்கம் வந்து முடிச்சுட்டு வந்துட்டாரு, அவ்வளவுதான். ஏன்னா உங்க குடும்ப ஃபங்க்ஷன் மாதிரி அதை நடத்திட்டீங்க. கனிமொழி அவர்களுக்கு ஒரு விருது, துணை முதல்வருக்கு ஒரு பாராட்டு, அவர் ஒரு பேச்சு, இவர் ஒரு பேச்சு, அவ்வளவுதான் முடிச்சிட்டீங்க. என்ன இதுல வளர்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு தான் மிக சிறந்த ஒரு வளர்ச்சியை நம்மளால இந்த இதுல வந்து பார்க்க முடியும். முப்பெரும் விழால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த முப்பெரும் விழாக்கள்ல அண்ணன் கட்சியின் ஒரு பரப்புரையாளரா உள்ள வந்தாரு, கட்சிக்காக பிரச்சாரங்களை செஞ்சாரு. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் இருபதுல இருந்து இருபத்தொன்னுல அப்படியே வந்து இளைஞர் அணிக்குள்ள வர்றாரு. இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி ரெண்டுல அப்படியே அமைச்சரா வர்றாரு. அப்படியே இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல துணை முதல்வர் வர்றாரு. இதுதான் இவங்களோட வளர்ச்சி. ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு வளர்ச்சி அப்படியே வந்து வளர்ந்து வந்திருக்கு. தமிழ்நாடு வளர்ந்துருச்சுன்றாங்கல்ல, திமுக குடும்பம் வளர்ந்துச்சு. திமுக குடும்பம்னா ஒட்டுமொத்த குடும்பம் எல்லாம் கிடையாது, கலைஞர் குடும்பம் அது வளர்ந்துருச்சு. அதுதான் வந்து முக்கியமா அவங்க வளர்த்த ஒரு மிகப்பெரிய விஷயம். குடும்பத்திலேயே கூட கனிமொழிக்கு ஒரு பாரபட்சம். அடுத்து அந்த இடத்துல தயாநிதி மாறன், மாறன் ஃபேமிலிஸ் எல்லாம் காணோம், அது எங்க போச்சுன்னு தெரியல. பொதுச் செயலாளரையும் காணோம், பொதுச் செயலாளர் உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. செந்தில் பாலாஜியால இன்னும் மூத்த அமைச்சர்கள்லாம் எவ்வளவு பேர் எவ்வளவு காணலுங்கிறாங்கன்னு தெரியல. இப்படி நடந்த ஒரு மீட்டிங், இதற்கு ஒரு அஜெண்டா, இதற்கு ஒரு முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், எம்எல்ஏ பட்டாலும் இவ்வளவு பேரும் வந்து பெருமை பேசுறாங்க. மீடியாவுக்கு கரெக்டா பேமெண்ட்டை கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு நாள் சும்மா இருந்தது மீடியா. பிஹைண்ட் வுட்ஸ் எல்லாம் பாருங்க, வாழைத்தார் மேட்டரை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டான். பேமெண்ட் கரெக்டா கொடுத்துருக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு நாள் வெயிட் பண்ணா ரெண்டாவது நாள் பேமெண்ட் வரணும்னு செஞ்சு விட்டான். எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு தெரியாது. இன்னும் வருது, இன்னும் வீடியோ வருது. அங்க மாநாட்டுக்குள்ளார மாநாட்டுக்குள்ள நீங்க பேசிக்கிட்டு இருக்குது அப்படி ஷூட் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்க டிபியா காட்டுறான் ஒருத்தன், தளபதி போட்டோ. எங்க இருந்தாலும் நாங்க அங்க இருப்போம்டா, கூட்டம் ஓட்டா மாறாதுன்னு இதை வச்சுதானே சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு அவன் காட்டுறான். இந்த அளவுக்கு மாநாடு நடத்திட்டு பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுல வேற ஒரு அக்கா ஒண்ணு பேசிச்சு ட்விட்டர்ல. அந்த அக்கா பேரு நாஞ்சில் சிபின்னு நினைக்கிறேன். அந்த அக்கா எல்லாம் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம் பாருங்கடா கிரீஸ் தடவுல, இங்க பாருங்கடா சேரெல்லாம் உடையல, ஒரு சேர் கூட உடைக்கல, திமுக காரனை பார்த்து கத்துக்கடா. அந்த அக்கா அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வாழைத்தார உருவிட்டு இருக்கானுங்க. இது தேவ அக்கா வந்து தலைவனுக்கும் தெரியல, தற்கொலைக்கும் தெரியல, அப்படின்னு யார சொல்லுச்சுன்னு தெரியல. திமுக மேல அவ்வளவு என்ன கோபம் தெரியல அக்காவுக்கு. சொந்த கட்சி இந்த கிழி கிழிக்குது. ஆஹ் இந்த தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு, ஓ தற்கொலை கூட்டத்தை கூட வச்சு சமாளிச்சலாம், இந்த திருட்டு கூட்டத்தை வச்சு எப்படி சமாளிக்க போகுதுன்னு தெரியல தமிழ்நாடு. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.